முப்பத்தி இரண்டு பிரார்த்தனை பத்து திருப்பெருந்துறையில் அருளியது சதாமுத்தி திருச்சிற்றலம் கலந்து நின் அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தேன் புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர்பின்னால் உலர்ந்து போனேன் உடையானே உலவாயின்ப சுடர் காண்பான் அலந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வங்கூர கூற யானவமே முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவாலடியேன் மூக்கின்றேன் கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாயடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே ஏத்தேன் கண்டாய் எம்மானே மருளார் மணத்தோருண்மத்தன் வருமால் என்றிங்கு என கண்டார் விருளாவண்ணம் மெய்யன்பை பெற நான் வேண்டுமே வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என அருளால் ஆண்டாயடியே களைந்த அமுதே அருமா தூண்டா விளக்கின் சுடரனையாய் தொண்ட நீர்க்கும் உண்டாம் கொல் வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே மேவும்ன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா கருணையினாள் கருணையினால் ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கையான் எனதென்று யாதும் இன்றி அறுதலே அறவே பெற்ற ார் அன்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலைனாயேன் புலம்புகின்றேன் உடையானே பெறவே வேண்டும் மெய் அன்பு பேரா ஒழியா பிரிவில்லா மரவானினையளவிலா மாளா இன்ப மாக்கடலே கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடினாயேன் உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன் சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனிதான் துணியாயே துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து தினியார் மூங்கில் சிந்த ஏன் சிவனே நின்று தேகின்றேன் அணியாரடியுனக்குள்ள அன்பும் தாராய் அருளிய தனியாது ஒல்லை வந்தருளி தளிர்பொற் பாதம் தாராயே தாரா தாராரு இன்றியே என்றுன் தமரெல்லாம் நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனும் சீரார் அருளால் சிந்தனையை திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே மானூர் பங்கா வந்திப்பார் மதுர கணியே மனம் நேகா நானூர் தோளா சுரையொத்தால் இத்தால் வாழ்ந்தாயே ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோணே அருளும் காலந்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் கழிப்பாரா வாடி வாடி வழியற்றேன் മരം പോൽ നിനോ ഊടി ഊടി ഉടയായോട് കലന് ഉൾപ്പെടിയാടി ആനന്ദം അതുവേ ആക അരുൾ കലന് ആടിയാടി ആനന്ദം അതുവേ ആക അരുൾ കലന്തേ तिरुचित्रं बलम्